ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உதயா சுமதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து அந்த பொண்ணு ஹஸ்பண்ட் இல்லாமல் தனியாக இருக்குது. ஆனால் வந்து அதை ஒரு ரொம்ப தப்பாக வந்து பேசுகிறாங்க. ஒரு பொண்ணு ஹஸ்பண்ட் இல்லாமல் தனியாக வாழ்கிறது தப்பா? நீங்களே சொல்லுங்கள். அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பையனை வளர்த்து அது எப்படி முன்னேறுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியாது. ஒருத்தர் மேலே பிரச்சனைனா அவங்க மேலே பேசணும். தேவையில்லாமல் எதுக்காக இன்னொரு பொண்ணை பற்றி நம்ம அசிங்கமாக பேசணும்? நம்மளும் ஒரு பொண்ணு தானே, அதை யோசித்து பார்க்கணும்ல. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க தயவுசெய்து. அவங்களுக்கு 4 பேர் சப்போர்ட் பண்ணால் அவங்களையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து ரொம்ப இதாக பேசுகிறீங்க. ஏங்க, ஒரு பொண்ணு வந்து தனியாக ஒரு ஆண் இல்லாமல் இவ்வளோ இவ்வளோ சம்பாரித்து வாழக்கூடாதா? அந்த பொண்ணுக்கு வருமானன்றது நிறைய ப்ரொமோஷன்ஸ் போகுது, நிறைய வீடியோஸ் போடுது, அது இதுன்னு அது எவ்வளோ கஷ்டப்படுது அப்படிங்கிறத அதோட வீடியோவில் போட்டு அனாவசியமாக அதோட சேனலில் எந்த ஒரு தப்பான வீடியோவும் போடுறதும் கிடையாது. அதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் அது பண்ணிகிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை ஏன் நம்ம தப்பாக பேசணும்? அதாவது ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா அதை வந்து நம்ம நேராக பேசி நம்ம வந்து இது பண்ணிடணுங்க. அதை விட்டுட்டு அந்த பொண்ணை வந்து பின்னாடி பேசுகிறது இந்த மாதிரி. அந்த பொண்ணு ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு யார் அந்த பொண்ணு வந்து ஆல்ரெடி செகண்ட் மேரேஜ் பண்ணிடுச்சு. ஆனால் அவர் கூடயே அந்த பொண்ணு வந்து வாழலை. அது ஏன் அப்படின்னா அவங்க பையனுக்காக பண்ணிச்சு. ஸோ அதுக்கு அது சாட்டிஸ்ஃபையாக இல்லை. அதனால வந்துட்டு உதயா இருந்த இடத்துல வந்து வேறு யாரையும் வைக்கக்கூடாது அப்படின்றதுனால அந்த பொண்ணு வந்துட்டு வேறு யாரையுமே வந்து அந்த இடத்துல வைக்கக்கூடாதுன்றதுனால தான் அந்த பொண்ணு அப்படியே இருக்குது. அதை பற்றி நம்ம ஏங்க தப்பாக பேசணும்? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவரோட வீடியோ பாருங்கள், பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வீடியோ பார்க்காதீங்க. அது வீடியோ பார்த்துட்டு அது கமெண்ட்லேயே நீங்கள் வந்து தப்பாக பேசுகிறது. அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு 2-3 பேர் சப்போர்ட் பண்ணால் அவங்க கமெண்ட்லேயும் போய் நீங்கள் போய் பேசுகிறது. உங்களுக்கு அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலையா ஒதுங்கி போய்க்கிட்டே இருங்க. எதுக்காக அந்த பொண்ணை தப்பாக பேசணும்? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களையும் தப்பாக பேசணும்? 1000 பேர் இருக்காங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஒதுங்கி போயிருங்க. பார்க்குறவங்க பார்த்துட்டு போகிறாங்க, பிடிக்கலன்றவங்க போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். அதுக்காக ஒரு பொண்ணு தப்பாக பேச, அந்த குழந்த முகத்தை பாருங்கள். அந்த குழந்தைய பார்த்தா கூட உங்களுக்குலாம் அந்த பொண்ணை அப்படி பேசணும்னு தோணுது. அது ஒரு ஆளாக தனியாக அந்த பொண்ணு வந்து எப்படி கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத ஒரு செகண்ட் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இப்படிலாம் பேசவே மாட்டீங்கங்க. நம்ம அந்த பொண்ணு இடத்துல இருந்திருந்தால் அந்த பொண்ணுக்கு இப்போ என்னங்க ஏஜ் இருக்கும்? ஒரு 30 இருக்குமா? அதுங்குள்ள ஹஸ்பண்டை இழந்து எல்லா சந்தோஷத்தையும் வந்து அது இழந்துருச்சு. அது இருக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு குழந்தைக்காக தான். அப்படி இருக்கும்போது ஏன் நம்ம அந்த பொண்ணை பற்றி, அந்த பொண்ணு தப்பாகவே இருந்துட்டு போதே, அந்த பொண்ணை பற்றி நம்ம ஏன் பேசணும்? எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு தப்பாக இருக்க மாதிரி தெரியல. ஆனால் நம்ம ஏன் அந்த பொண்ணை பற்றியே நமக்கு பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? உங்களுக்கு வீடியோ பிடிச்சா பாருங்கள், வீடியோ பிடிக்கலையா ஒதுங்கி போய்க்கிட்டே இருங்க. நம்ம ஏன் அதை பற்றி பார்க்கணும், பேசணும், தப்பு தப்பாக இது பண்ணணும்? அந்த பொண்ணு எவ்வளோ மன கஷ்டத்துக்கு ஆளாகிருக்கும். அதுக்கு ஒரு குழந்த இருக்குது, அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணும். நமக்கும் ஒரு குழந்த இருக்குல்ல, நம்ம அதை பற்றி யோசிக்கணுமா இல்லையா?
கொஞ்சமாவது யோசித்து எல்லாருமே வந்துட்டு பேசுங்க. அந்த பொண்ணு வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக யூடியூப் சேனலில் முன்னேறி இப்போ வந்துட்டு ஒரு படத்தில் நடிச்சிருக்கு. அந்த பொண்ணுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது. நம்ம ஏன் அந்த பொண்ணோட இதை வந்து நம்ம இப்படிலாம் தப்பு தப்பாக பேசணும்? அந்த குழந்தையோட முகத்தை பார்த்து கூட நமக்கு அந்த மாதிரி அப்படி பேசணும்னு நினச்சா கூட அந்த குழந்தையோட முகத்தை பார்த்தா நமக்கு பேசணும்னு தோணாது. அப்பா இல்லாமல் அந்த குழந்த அம்மா கூட மட்டும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளருது அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். நம்மளால் அந்த சூழ்நிலையில் என்ன பண்ண முடியும்? அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த பொண்ணு வந்து அந்த பையனை தனியாக வளர்த்துக்கிட்டு இருக்கு. நம்மளாலலாம் ஒருத்தரோட உதவி இல்லாமல் இருக்க முடியுமா சொல்லுங்கள்? யாராவது உதவி இல்லாமல் இருக்கீங்களா? கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு சப்போர்ட் வேணுங்க. அந்த பொண்ணு வந்து யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டில் மட்டுமே தான் இவ்வளோ தூரம் வந்துட்டுருக்கு. அந்த பொண்ணு வந்து இப்போது கமிஷ்னர் ஆஃபீஸில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு. இப்போ வந்து அவங்க ஸ்டெப் எடுத்து அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நல்ல நீதி வாங்கி தருவாங்க கண்டிப்பாக. அதனால யாரும் அந்த பொண்ணை பற்றி தப்பாக பேசாதீங்க. அந்த பொண்ணு தப்பாகவே இருந்தாலும் நம்ம அந்த பொண்ணை பற்றி பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை இல்லைங்க. நம்ம வீட்டிலேயே நமக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும். ஸோ வந்துட்டு இந்த மாதிரிலாம் அதாவது பேசலாங்க. ஒரு பொண்ணு அப்படி இப்படி அந்த மாதிரி பேசலாம். எந்த விஷயத்த பேசக்கூடாதோ அந்த விஷயத்த பேசக்கூடாதுங்க. ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஹஸ்பண்ட் இல்லாமல் இருக்கா, சப்போர்ட்டுன்னு யாரும் இல்லாமல் இருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி தப்பான விஷயங்கள் பேச வேணாம். அந்த பொண்ணை பற்றியே பேச வேணாம்னு நம்ம யாருமே சொல்ல முடியாது இல்லையா? அந்த பொண்ணை பற்றி பேசலாம், பட் தப்பான விஷயங்கள் எதுவும் பேசாதீங்க, அவ்வளோதான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி அந்த பொண்ணு வந்து இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கு. அந்த பொண்ணு படம் வந்து நல்லபடியாக ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு ஒரு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பொண்ணை பற்றி இனி யாரும் தப்பாக பேசாதீங்க, அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே அந்த சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. அந்த குழந்தைக்காக பாருங்கள் எல்லாருமே, அவ்வளோதான். அந்த குழந்தை வந்து அந்த பொண்ணை நம்பி இருக்குது, அந்த பொண்ணு வந்து அந்த குழந்தைய நம்பி மட்டுமே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு வந்து உதயாக்கு அப்புறம் ரொம்ப அந்த குழந்த மட்டுமே அதோட லைஃப் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்காங்க. ஸோ வந்து யாரும் அந்த பொண்ணை பற்றி இப்படிலாம் தப்பாக பேச வேணாம் இனிமேல். Thank you.